Hi, welcome back to Nila Tales. இன்னைக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டான அதே நேரத்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க ஒரு பொடி தான் பார்க்க போகிறோம். எள்ளு பொடி. எங்கள் ஊர் சைடு இது ரொம்ப ஃபேமஸ். ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு எங்கள் ஆச்சி தான் இது செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அந்த பேன் லேசாக சூடானதும் 100 கிராம் எள்ளு, சிவப்பு எள் போட்டு நல்லா வறுக்கணும். எள்ளில் ஃபைபர் அதிகமாக இருக்குது. எள்ளு வந்து கொலஸ்ட்ரால் அண்ட் பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதுலையும் போன்ஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கும் ரெட் பிளட் செல்ஸோட ப்ரொடக்ஷனை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. எள்ளை இந்த மாதிரி வறுத்த பிறகு அது கொஞ்சம் லேசாக வெடிக்க ஸ்டார்ட் பண்ணும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அந்த பேன்லேயே ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன் எள்ளு. அதுக்கு 4 மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ இல்லை குறைச்சோ போட்டுக்கலாம். மிளகா லேசாக வறுப்பட்டதும் அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதில் 2 பல் பூண்டு, நெக்ஸ்ட்டு சின்னதாக கோலிக்குண்டு சைஸில் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு லேசாக ஆறின பிறகு எள்ளு, மிளகா, உப்பு, புளி, பூண்டு இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோன்னா எள்ளு பொடி ரெடி. மிக்சிலேருந்து அரைச்சி அதை ஓப்பன் பண்ணும்போது அதோட ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட ஒரு தோசையை சுட்டு அதுக்கு இந்த எள்ளு பொடியை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நிலாலாம் எள்ளு பொடி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு தோசை சாப்பிடுவா. இதுக்கு முன்னாடி நீங்கள் எள்ளு பொடி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த எள்ளு பொடியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு மறக்காம நிலா டேல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.